இது எப்படி இத்தனை பேருக்கு போதும் என்பது சாதாரண மனிதனின் பார்வை. அனைவரும் உண்ட பின்னும் மீதி இருக்கும் என்பது இறைவனின் பார்வை. இதோ என்னிடமிருப்பதை உம் கைகளில் தருகிறேன், உம்மால் மிகுதியாக்கி பழுகச் செய்ய இயலும் என்பது நம்பிக்கையுள்ள மனிதரின் பார்வை. என்ன நண்பர்களே, உங்களிடமிருக்கும் நம்பிக்கையை, அன்பை, உறவை, உடல் நலத்தை, வளங்களை சாதாரண மனிதரின் கண்கொண்டு பார்க்கிறீர்களா? இல்லை இறைவனின் கண்கொண்டு பார்க்கிறீர்களா? அவற்றை சாதாரண மனிதர் போல பயன்படுத்துகிறீர்களா? இல்லை நம்பிக்கையுள்ள மனிதர் போல இறைவனின் கைகளில் ஒப்படைத்து பன்மடங்காக பெருகச் செய்ய விரும்புகிறீர்களா? நம்பிக்கையும் தாராள குணமும் பகிர்வும் இருந்தால் உங்கள் வளங்களும் பன்மடங்காக பெருகும்தானே?